Hello everyone, welcome to time review. இன்றைக்கி நாம RupeePe அப்படிங்கிற ஒரு ஏர்னிங் அப்ளிகேஷன் ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி இதில் இருக்கிற ஏர்னிங் ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி இதில் நம்ம ரியலாக மணி ஏர்ன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக செக் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணலாம். RupeePe easy earning app. So get start click பண்ணலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நாம் ஒத்துக்கிட்டு அக்ரி அண்ட் கண்டினியூ கிளிக் பண்ணணும்.
இதை ஒத்துக்கிட்டு நீங்க கையெழுத்து போடுங்க.
ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடணுமா?
ஸோ ஓகே, ஒத்துக்கிட்டு அக்செப்ட் பண்ணலாம். பட் இதை படித்து பார்த்துங்க என்னென்ன டேட்டாஸ் இவங்க கலெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா லாகின். இது வந்து கூகுள் சைன்இன் பண்ணக்கூடியது தான். ஸோ உங்களுடைய மெயில் ஐடி மூலமாக சைன்இன் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ சைன்இன் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அமௌண்ட்டை Withdraw பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. யார் யார் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து ப்ளே now அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். ஸோ உள்ளே வந்ததும் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபைவ் ஸ்பின்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதாவது இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இன்ஸ்டண்ட்டாக, அதாவது ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு ஸ்பின் ஆப்ஷன் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கதா கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளைம் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இதில் நாம் வந்து ஸ்பின் பண்ணி தான் ஏர்ன் பண்ண போகிறோம். ஒவ்வொரு ஸ்பின்னும் வரக்கூடிய ஏர்னிங்ஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டுவெண்ட்டியும் ஃபிஃப்டியும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொரு இதுவும் அஞ்சு அஞ்சு ஸ்பின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த கூடிய ஹண்ட்ரடும் ஃபைவ் ஹண்ட்ரடும் பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்கல, அது வந்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போதைக்கு நம்ம ஃப்ரீயாக இருக்கிறத மட்டும் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாலெட்டை செக் பண்ணிவிடுவோம். வாலெட்டில் பார்த்திங்கன்னா ஃபோன்பே, கூகுள் பே, Paytm இதில் எல்லாம் Withdraw பண்ணிக்கலாம். அண்ட் விட்ராவல் லிமிட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தால் தான் நம்மளை Withdraw பண்ண முடியும். அதாவது மினிமம் விட்ராவல் லிமிட் ரெண்டாயிரம் ரூபாய். ஓகே, இப்போ நம்ம அந்த ஸ்பின் ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் Withdraw பண்ணலாம். ஓகே, அடுத்தது மெனு அப்படின்னு பார்த்தோம்னா இதில் எதுவும் கிடையாது. ஹோம், வாலெட், அப்புறம் பார்த்தீங்கன்னா contact, privacy policy, terms and condition இதுதான் கொடுத்துருக்காங்க. வேறு எந்த ஒரு ஏர்னிங் ஆப்ஷனும் எதுவும் கிடையாது. இதில் ஒரே ஒரு ஏர்னிங் ஆப்ஷன் ஸ்பின் பண்ணுறது மட்டும்தான். ஓகே, நாம் இந்த ஸ்பின் ஆப்ஷனை யூஸ் பண்ணி டோட்டலாக எவ்வளோ ஏர்னிங் வருது, அதை வச்சு நான் Withdraw பண்ண முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ நாம் இதில் பெட் கட்டுறோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டு ஸ்பின் ஆகி எவ்வளோ இன்ட்டு வருதோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஏர்னிங் வரும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம வந்து டுவெண்ட்டி ருபீஸ் பெட் கட்டினோம், ஸ்பின் ஆகி த்ரீ இன்ட்டு வந்தது. ஸோ சிக்ஸ்டி ருபீஸ் நமக்கு ஏர்னிங்கு கிடச்சிருக்குது. இந்த மாதிரி தான் நாம் பெட் கட்டுற அமௌண்ட்டை பொறுத்தோ அது வரக்கூடிய எவ்வளோ வின் ஆகி வருதோ அதை பொறுத்து தான் பார்த்திங்கன்னா நமக்கு ஏர்னிங் வரும். இந்த மாதிரி நம்ம டுவெண்ட்டியும் ஃபிஃப்டியும் ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு பார்த்திங்கன்னா பிளான் கொடுத்துருக்காங்க பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியும். ஒவ்வொரு இருபது, ஐம்பது, நூறு, ஐநூறுக்குன்னு ஒவ்வொரு இதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி தான் அடுத்தடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நம்ம ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறத மட்டும் யூஸ் பண்ணலாம். டோட்டல் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம்.
ஸோ ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ டோட்டல் நம்மகிட்ட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய் இருக்குது. பட் இதுக்கு மேலே நாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதை பர்ச்சேஸ் பண்ணணும். பட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நாம் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வச்சுருக்கிற இந்த ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாயை நாம் வந்து யூஸ் பண்ண முடியாது. பட் இந்த வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டும் நம்ம Withdraw பண்ணும்போது வர அமௌண்ட்டும் சேமாக தான் வரப்போகுது. ஸோ நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஆட் பண்ணுறதுக்கு பதிவாக இந்த அமௌண்ட்டே யூஸ் பண்ணலான்னு தோணும். பட் அதுக்கு அவங்க விட மாட்டாங்க. ஏன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு ஸ்கேம். ஸோ இதில் நீங்கள் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணினாலும், அதாவது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இதில் இன்வெஸ்ட் பண்ணினாலும் உங்களுக்கு அந்த ஏர்னிங் வராது. அண்ட் இந்த டூ தௌசண்ட் ருபீஸை உங்களால் ரீச் பண்ணவே முடியாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க, திரும்ப நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ இது ஒரு செயின் ப்ராசஸ் மாதிரி தான் போகும். அதாவது போட்ட அமௌண்ட்டையாவது திரும்ப எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நாம் திரும்ப திரும்ப இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ இது ஸ்கேம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இதை ப்ளே ஸ்டோரில் போய் இதோட ரேட்டிங் செக் பண்ணோம் அப்படின்னா இந்த ஆப்பை டோட்டலாக பத்தாயிரம் பேர் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரம் பேர் பார்த்திங்கன்னா ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் ரேட்டிங் பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஜீரோ இருக்குது. பட் உள்ளே போய் கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதில் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்த எல்லா கமெண்ட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த ஆப் நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா ஏர்ன் பண்ணலாம், Withdrawal சீக்கிரமாக வருது, ரொம்ப பெட்டராக இருக்குது, நைஸ் ஆப் நைஸ் ஆப் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பெட்டரான ஆப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் இந்த single star two star rating அதெல்லாம் செக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஆப்பை யூஸ் பண்ண அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஷேர் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த ரேட்டிங்கை பார்த்தீங்க அப்படின்னா இதில் அவங்க யூஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட் ஒரு வேளை வருமா அப்படிங்கிறதுக்காக பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் ஆட் பண்ணேன். பட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏர்னிங் வரல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா ரிவ்யூஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கேம் பண்ணுறாங்க. ப்ளே ஸ்டோர் ரேட்டிங்குமே பார்த்திங்கன்னா ஃபேக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ளே ஸ்டோரில் இருக்க ரேட்டிங்கை நம்பி மட்டுமே நாம் யூஸ் பண்ணிட முடியாது. சப்போஸ் இந்த ரிவ்யூஸ் எல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா அதில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க, அதில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத வச்சு தான் நாம் டிசைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸை நான் ரிவ்யூ பண்ணுறதுக்கான ரீசனும் பார்த்தீங்கன்னா இந்த ரிவ்யூலேயே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இல்லை அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணேன் பட் எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, ஏர்னிங் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தரில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி இந்த ஆப்பை யூஸ் பண்ணி அதில் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி தான் இந்த ஆப்பு ஃபேக் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி ஒரு ரிவ்யூ வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணால் இனிமேல் வர்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.